வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம டாய்லெட் தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஹார்பிக்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே தயாரித்த ஒரு லிக்விட் பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி டாய்லெட் க்ளீன் பண்ண போகிறோம். அது என்ன லிக்விட்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிறது டீ டிகாஷன் தான். இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் டாய்லெட் மட்டும் க்ளீன் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணணுன்னாலும் இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ராவாக. இப்போ டீ டிகாஷன் எடுத்தாச்சு. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள் பார்த்திங்கன்னா ஷாம்பு தான். நீங்கள் ரெகுலராக என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பை எடுத்துக்கோங்க. மைல்டு ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் பேக்கெட்டில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க. நீங்கள் டைல்ஸ் ஃபுல்லுமே க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பேக்கெட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் ஷாம்பு எடுத்துக்கிட்டேன். இது கூட நான் சேர்க்க போகிறது ரெண்டு மூடி வினிகர் தான் சேர்க்குறேன். நான் டாய்லெட் மட்டும் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றதுனால ரெண்டே ரெண்டு மூடி, அந்த வினிகரோட மூடியில் ரெண்டு மூடி மட்டும் ஊற்றிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா தான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நுரைச்சி பொங்கி வந்துருச்சு. நம்மளுக்கு ஷாம்புவும் கரையணுன்றதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த லிக்விட் எதுக்காக நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்னா, ஹார்பிக் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதாவது மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கோ இல்லைன்னா வயசானவங்களுக்கு, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுவுமே முக்கியமாக பார்த்திங்கன்னா சுவாச கோளாறு இருக்கிறவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் கண்டிப்பாக வந்து கெமிக்கல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது யூஸ் பண்ணவே கூடாது. அது ஹார்பிக் வந்து ரொம்ப நெடி அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஆசிட் இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செய்கிற லிக்விட் ப பயன்படுத்தி நம்ம டாய்லெட் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த க்ளீனர் வந்து ரொம்ப வந்து எல்லோவாக பிடிச்சிட்ருக்கு, உப்பு கரை படிஞ்சிருக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் இல்லை. நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த லிக்விடை பயன்படுத்தி நம்ம க்ளீன் பண்ணுறோம். இப்போ நான் இதை வச்சு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு. நீங்கள் ஹார்பிக் வச்சு க்ளீன் பண்ணால் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுமோ அந்த அளவுக்கு இந்த லிக்விட் பயன்படுத்தி க்ளீன் பண்ணாலும் க்ளீன் ஆகும். அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹார்பிக் போன்ற கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை தவிர்த்துட்டு இந்த மாதிரி வீட்லேயே செய்கிற லிக்விடை வந்து பயன்படுத்தி நீங்கள் டாய்லெட், பாத்ரூம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.